This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store as App Store. Buymote E-Shopping. Click above link and install application. 7 சிறுதானியங்கள் எக்கச்சக்கமான பலன்கள். நம்ம பாட்டியும் தாத்தாவும் வயதான காலத்தில் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்திருப்பதை பார்த்துருப்போம். அதற்கு காரணம் அவங்க சிறுதானிய சாப்பாட்டை, சிறுதானியங்களை ஆன பாரம்பரியமான உணவுகளை சாப்பிட்டது தான் காரணம். சிறுதானிய சாப்பாட்டில் என்னென்ன சத்து இருக்குதுன்னா, புரதம், நார்ச்சத்து, கால்சியம், இரும்புச்சத்து, விட்டமின்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக அளவில் உள்ளது. எந்த வகையிலும் 7 சிறுதானியங்களும் அவற்றில் ஒளிந்துள்ள எக்கச்சக்கமான பலன்கள் குறிக்கும். தினை புரதம், நார்ச்சத்து, vitamin A, vitamin B, phosphorus, மாவுச்சத்து, சுண்ணாம்புச்சத்து போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் கொண்டது. இதயத்தை பலமாக்கும், கண் பார்வைகளை சிறப்பாக இருக்கும் வைக்கும் உறுதுணையாக இருக்கும். குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு தினை கூழாக்கி தருவாங்க. அது தாய்ப்பாலை நன்கு சுரக்க உதவும். இது கபம் தொடர்புகளை நோய்களை நீக்கும், வாய்வு தொல்லையை விரட்டும். தினை இட்லி, அல்வா, காரா பணியாரம், பாயாசம், அதிரசம் ஆகியவற்றை செய்து சாப்பிடலாம். அரிசி, கோதுமை விட கேழ்வரகில் ஊட்டச்சத்துக்கள் அதிகம். குறிப்பாக சுண்ணாம்பு சத்து, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், நார்ச்சத்து, விட்டமின் பி அதிலும் அளவாக உள்ளது. ஆனால் எலும்பு தேய்மானம், இரத்தச்சோகை, இதய நோய், மலச்சிக்கல், சர்க்கரை நோய் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் சிறந்தது. ராகியை களி செய்து சாப்பிட்டால் உடல் உஷ்ணம் நீங்கும், உடல் வலிமை பெறும். உடல் எடை குறைக்க விரும்புபவர்கள் ஏற்றது. அஜீரண கோளாறு நீங்கும், குடல் புண்ணு குணமாகும். பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு சீராகும். கர்ப்பிணி பெண்கள் தினமும் சாப்பிட்டு வரலாம். கேழ்வரகில் கூழ் செய்து பச்சை இளம் குழந்தைகள் கொடுக்கலாம். இதில் இட்லி, தோசை, கொழுக்கட்டை, இடியாப்பம், அடை, இனிப்பு வகைகள் என பலகாரம் செய்யலாம். சாமை அரிசியை விட பல மடங்கு நீர்ச்சத்து உள்ளதால் சர்க்கரை நோயாளிகளுக்கு உகந்தது. சிறுதானியங்களை விட சாமையில் இரும்புச்சத்து அதிகம். இது ரத்தச்சோகை நீக்க உதவும். மலச்சிக்கல் போக்கும். வயிற்று தொடர்பான பிரச்னைகளுக்கு நல்ல தீர்வு தரும். சாமையில் உள்ள தாது உப்புக்கள் உயிரணுக்கள் அளவை அதிகமாகச் செய்யும். இதில் இட்லி, மிளகு பொங்கல், வெண்பொங்கல், இடியாப்பம், காய்கறி பிரியாணி என வகையில் உணவுகளை செய்ய முடியும். குதிரைவாலியில் இரும்புச்சத்து, நார்ச்சத்து, சுண்ணாம்புச்சத்து நிறைய இருக்கு. புரதச்சத்து, உயிர்ச்சத்தும் கூட அதிகமா இருக்கு. இதுல உள்ள நார்ச்சத்து புற்றுநோய், உயர் ரத்த அழுத்தம், இதய நோய்களை தவிர்க்க உதவும். செல்களை பாதுகாக்க ஆன்டி ஆக்சிடன்ட் ஆகிய செயல்படும் தன்மை இதற்கு உண்டு. வாய்வு கோளாறுகளை தீர்க்கும். இடுப்பு வலி, வயிற்றுக்கடுப்பு, காய்ச்சல் போன்ற நேரங்களில் குதிரைவாலி களி, குதிரைவாலி கஞ்சி சிறந்த உணவாக இருக்கும். வரகு உடலிற்கு அதிக சக்தியளிக்கும். வரகில் அரிசி, கோதுமையை விட நார்ச்சத்து அதிகம். விரைவில் செரிமானமாகும் தன்மை கொண்டது. மேலும் தானியங்களில் அதிக புரதம், தாது உப்புகளை கொண்டது. இதில் பாஸ்பரஸ், மாக்னீசியம், மாங்கனீஸ், காப்பர், இரும்புச்சத்து, கால்சியம், விட்டமின் பி அனைத்தும் நிறைந்துள்ளது. சிறுநீர் போக்கி, மலச்சிக்கலை போக்கும், உடல் பருமனை குறைக்கும், ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும், உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கவும், தேவையற்ற நச்சுகளை வெளியேற்றி ரத்த ஓட்டத்தை சீராக செய்ய உதவும். கல்லீரலை சீராக்கும். நரம்பு மண்டலத்தையும் எலும்புகளையும் பலப்படுத்தும். மாதவிடாய் கோளாறு உள்ள பெண்களுக்கு வரகு வாரம் இட்லி, பூண்டு, வெண்பொங்கல், கார பணியாரம், இட்லி, புளியோதரை, உப்புமா என விதமாக செய்ய முடியும். கம்பு வைட்டமின்கள் நிறைந்த கம்பு உடலிற்கு சிறந்த ஆற்றலையும் வலிமையையும் தரும். உடல் உஷ்ணத்தையும் குறைக்கும். சோர்வை நீக்கும். புத்துணர்வு தரும். அஜீரண கோளாறுகளை சீராக்க செய்யும். வயிற்றுப் புண் வராமல் தவிர்க்கும். வளரும் குழந்தைகளுக்கு, பூப்பெய்திய பெண்களுக்கும் ஏற்றது. உடலிற்கு நன்மை தரும் கொழுப்பு இதில் உள்ளதால் இதய நோய்களிலிருந்து பாதுகாக்கும். மேலும் சிறுநீர் போக்கி ரத்தத்தை சுத்தப்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். சோளம் நார்ச்சத்து, புரதச்சத்து, மாவுச்சத்து நிறைந்த சோளம் உடல் எடையை அதிகரிக்க உதவும். ஆஸ்டியோபோரோசிஸ் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு சோளத்தில் செய்யும் உணவுகள் சிறந்தவை. தோல் தொடர்பான நோய்கள் சோரியாசிஸ், தோல் ஒவ்வாமை உள்ளவர்களுக்கு சோளம் ஏற்றதல்ல. சர்க்கரை நோய் உள்ளவர்கள், செரிமான கோளாறு பிரச்னைகள் இருப்பவர்கள், ரத்தச்சோகை இருப்பவர்களுக்கு சோளம் சிறந்தது. சிறுநீர் போக்கும். உடலில் உள்ள உப்பு கரைக்கும். இதில் உள்ள பீட்டாகரோட்டின் கண் குறைபாடு சரி செய்ய உதவும். இதில் தோசை, பணியாரம் தயாரிக்கலாம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.